வணக்கம் தமிழச்சிஅனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது TET paper 1க்கு உளவியலுக்கான பதிவுப்பா. Unit 2, type levels and approaches to learning, அதாவது கற்றல் வகைகள், நிலைகள் மற்றும் அணுகுமுறைகள். அதில் ஒரு சிறிய அலகு கற்றல் படிநிலைகள். இது குறித்து காக்னே அவர்கள் கூறுகின்ற கருத்துக்கள்ப்பா. கற்றலில் 7 படிநிலைகள் இருக்கின்றன என்று அவர் தருகின்றார். அதாவது சைகை வழி கற்றல், தூண்டல் துலங்கல் வழி கற்றல், இயக்க கற்றல், சங்கிலி கற்றல், பல்வகை வேறுபடுத்தி கற்றல், விதிகள் மூலம் கற்றல், பிரச்சனையை தீர்த்தல். இப்படின்னா என்னென்ன என்பதனை சான்றுடன் அவர் தருகின்றார். அதாவது சைகை வழி கற்றல் பழைய ஆக்க நிலையுறுத்தல், தூண்டல் துலங்கல் வழி கற்றல் அப்படின்னாக்கும் விலங்கினங்கள் பறவைகள் கற்கின்ற அந்த முறை, உடல் இயக்க கற்றல் நீந்துதல், நடத்தல், ஓடுதல் ஆகியன. சங்கிலி கற்றல், சங்கிலி கற்றல்னா தொடர்ந்து கற்றல்னு அர்த்தம். பேசுதல், எழுதுதல் இந்த மாதிரியான கற்றல் முறைகள். அடுத்து பல்வகை வேறுபடுத்தி கற்றல், விலங்குகளிலிருந்து பறவைகளை வேறுபடுத்தி கற்றல். அப்போ விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் என்னென்ன வேறுபாடுகள் இருக்கின்றன என்பதன் மூலமாக கற்றுக்கொள்கின்ற முறை. அடுத்ததாக விதிகள் மூலம் கற்றல், வெப்பத்தால் பொருள்கள் விரிவடையும். பார்த்தீங்கன்னாக்கா இது இயற்பியல். அப்போ எப்படி பொருள்கள் வெப்பத்தினால் விரிவடைகின்றன என்று அதன் விதிகள் படி கற்றுக்கொள்ளுதல். பிரச்சனையை தீர்த்தல், ஒன்றுக்குள் ஒன்று இறுகிய அடுக்கு பாத்திரங்களை பிரித்தெடுத்தல். அப்போ ஒன்றுக்குள்ள ஒன்று மாட்டிக்கிறோம், அப்போ ஒவ்வொரு பாத்திரம் அதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரச்சனையை தீர்க்கின்ற முறையிலான கற்றல். ஆக காக்னே அவர்கள் கற்றல் படிநிலைகள் 7 தருகின்றார். நன்றி, வணக்கம்.